பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது முருகனடியார்கள் சேனலில் புதிய தொகுப்பாக VISHNU PURANAM விஷ்ணுவின் 108 திருப்படங்களுடன் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotional viewers of muruganadiargal channel. Now I am going to start a new playlist of VISHNU PURANAM with 108 Vishnu photos for and presented by Sri VELLUKKUDI SRI KRISHNAR. Thank you very much for supporting on this regard. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். இதிகாசபுராணாப்யாம் வேதம் சௌபபிரம்மயேத் பிபேத்யல்பஸ்ருதாத் வேதஹ மாமயம் பிரதரிஷ்யதி. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இங்கே கூடியுள்ள அடியார்கள் முன்னிலையில் ஸ்ரீ விஷ்ணு புராணம்ங்கிற தலைப்பிலே இன்று தொடக்கமாக 7 நாட்கள் சொல்ல வேண்டும்ங்கிறது தமிழ் இசை சங்கத்தவர்களுடைய நியமனம். அதையே சிரமேற்கொண்டு எவ்வளவு நாழிகை பொழுது இருக்குமோ, அடியேனுக்கும் தெரிந்தது எவ்வளவோ, எவ்வளவு கேட்பதற்கு உங்களுக்கும் பொறுமை இருக்கிறதோ அதளவுக்கு இந்த 7 நாட்கள் சொல்லலாம்னு தொடங்குகிறேன். இப்பொழுது அடியேன் சொன்ன இந்த ஸ்லோகங்கள் வேதங்களை பத்தியும் அந்த வேதத்துக்கே பொருள் கூட்டும் இதிகாச புராணங்களின் பெருமகளை பத்தியும் சொல்ல வந்த ஸ்லோகங்கள். வேதங்களெல்லாம் இப்படி நினைக்குமாம். அதாவது வேதங்களை மட்டும் கற்றுவிட்டு இதிகாசங்களையும் புராணங்களையும் ஒருத்தன் படிக்காமலே அர்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பார்த்தால் வேதம்ங்கிற தாய் மிகவும் பயப்படுகிறாள். என்னை பத்தி இவன் தப்பு தப்பாகவே தான் அர்த்தத்தை தெரிந்து கொள்ளுவன். இதிகாச புராணங்களின் உதவியை கொண்டுதான் வேதங்களின் அர்த்தங்களையே நம்மால் சரிவர புரிந்து கொள்ள முடியும். என்ன காரணம்? நாமே பள்ளியிலே படிப்பதற்காக செல்லுகிறோம். போகும்பொழுது புஸ்தகத்துல படிக்கிறதுக்குன்னு பாடங்கள்லாம் கொடுத்து விடுவார்கள். ஆனா அதுவே 8வது 9வது 10வது வரைக்கும் போயிட்டோம்னா அதை கொண்டு போய் சோதனை சாலையில பண்ணி பாக்கிறதுன்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? புஸ்தக படிப்புங்கிறது முதல். அதை நடைமுறைப்படுத்தி பார்த்தா தான் படித்தது நம்முடைய மனசிலே தங்கும். வெறுமே புத்தகத்துல மட்டும் படிச்சோம்னா அது மனசுல தங்கவே தங்காது. அதே போலத்தான் வேதங்களும் இதிகாச புராணங்களும். புத்தக அறிவு கிடைக்கும் வேதங்களை படித்தால், ஆனா அந்த வேதங்கள்ல சொன்னபடி எப்படி நடக்க வேண்டும் என்பதை எம்பெருமானே பல பல அவதாரங்களை பண்ணி தானே உலகுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறான். அந்த அவதாரங்களை எல்லாம் விளக்கி சொல்லுவதுதான் இதிகாசங்களும் புராணங்களும். அதனால இதிகாச புராணங்களுடைய உதவி இல்லாமல் வெறும் வேதங்களை மட்டும் நாம் படிக்க பார்த்தோம்னால் அது புத்தக அறிவாக மட்டுமே நிற்குமே தவிர அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நம்மால் இயலவே இயலாது. அதனாலதான் இந்த ஸ்லோகம் சொல்லித்து இதிகாச புராணாபியாம் வேதம் சௌபபிரம்மயேது பிபேத்யல்பஸ்ருதாத் வேதா மாமயம் பிரதரிஷ்யதி. இவன் இதிகாச புராணங்களை தெரிந்து கொள்ளாமல் என்னுடைய அர்த்தங்களை மட்டும் சொல்ல முற்பட்டால் என்னை பத்தி தவறாகவே உலகத்திலே பிரச்சாரம் பண்ணிவிடுவனே என்று வேதங்கள் எல்லாம் பயப்படுகின்றனவாம். ஆக வேதங்களுக்கு நாம் பயத்தை தவிர்க்கணும்னா அவசியம் இதிகாசங்களையும் புராணங்களையும் கற்க வேண்டும். இதிகாசம்ங்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்ன? புராணம்ங்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்ன? இதி ஹ, இதினா இப்படின்னு அர்த்தம். இப்படியாக இருந்தது அப்படின்னு கதை சொல்றதுன்னா அதுக்கு இதிகாசம்னு பேர். புராணம்னா புரா அபி நவம் புராணம், மிகவும் பழையது. புராண புராதனம், புராதனம்னாலே பழையதுன்னு கேள்விப்படுறோம் இல்லையா? மிகவும் பழையதாக இருக்கும். அபி அப்படி இருந்தாலும் நவம், நவீனம்ங்கிறதுனா ரொம்ப புதுசுன்னு அர்த்தம். மிகவும் பழையதான கதைகளாக இருந்தாலும் அது புதிது புதிதாக அர்த்தங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அதுக்கு புராணம்னு பேர். இப்படி இருந்ததுன்னு கதையை சொல்லிட்டு போயிட்டோம்னா அது இதிகாசம். என்னன்னைக்கோ நடந்த கதைகள் இன்னைக்கு தேவையானதை போல புதுசு புதுசா இருந்ததுன்னா புராதனமாக இருந்தாலும் அது புதிதான அர்த்தத்தை கொடுத்தா அதுக்கு புராணம்னு பேர். நம்ம பாரத தேசத்திலே இதிகாசங்கள் இரண்டு, ஸ்ரீராமாயணம், ஸ்ரீ மகாபாரதம். ஒன்னு ராமனின் பெருமை சொல்ல வந்தது, மத்தொன்னு கண்ணனின் பெருமை சொல்ல வந்தது. ரெண்டு அவதாரங்களை பத்தி ரெண்டு இதிகாசம் கத கதையாக சொல்லிக் கொண்டு போகும். அடுத்து புராணம். இப்ப நாம பார்க்க கூடியிருக்கிற புராணம் புரா அபிநவம் புராணம், மிகவும் பழையதாக இருக்கும், ஆனா அன்றன்றைக்கு புதியதாக இருக்கும் இல்லையோ. இது நமக்கு புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பழையதாக இருந்தா பழசாத்தான் இருக்கணும், புதியதாக இருந்தா புதியதான் இருக்கணும். அது என்னமோ பழையதா இருக்கிறது போய் புதியதாக இருக்க முடியுமா என்ன நம்ம மனசுல சந்தேகம் வந்துட்டே இருக்கலாம். இது எனக்கு ரொம்ப நாள் புரியல, எப்படி பழையதா இருக்கிறது அன்னன்னைக்கு புதுசா இருக்க முடியும்? இப்ப இந்த வேட்டி வாங்கினேன், பழையதுன்னா பழையதுதான், அது கண்டிப்பா புதுசா இருக்க முடியாது. இப்ப இந்த புஷ்ப மாலையை கொண்டு போட்டுள்ளார்கள், இது இன்னைக்கு இப்படி இருக்கும், இது நாளை கார்த்தால பார்த்தா கண்டிப்பா இப்படி இருக்க போறது இல்லை. எத்தனை தூரம் நான் தண்ணீர் தெளிச்சு விற்கணும்னு பார்த்தா கூட அது இருக்கிற அளவுக்கு தான் இருக்குமே தவிர அதுக்கு மேல இது புதுசாக்கிட முடியாது. அப்ப பழையதாக இருந்தாலும் இன்னைக்கு புதியதாக இருக்கிறதுங்கிறது என்னமா இருக்க முடியும்? இந்த புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு திவ்ய தேசத்திலே எம்பெருமான் கோயில் கொண்டு சேவை சாதிக்கிறான். கும்பகோணம் கும்பகோணம்னு நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். அதுக்கு வைணவ திருத்தலங்களிலே ஒண்ணு, 108 திருத்தலங்களிலே திருக்குடந்தை திருக்குடந்தைன்னு அந்த திவ்யதேசத்துக்கு பேர். கும்பகோணம்ங்கிறது உலகத்திலே பிரசித்தமான பேர். அங்க எம்பெருமானுக்கு திருநாமம் ஆராவமுதன் நிறைய பேர் இந்த பேர் வச்சுட்டு இருப்பா, ஆறாவமுதன் ஆறாவமுதன், ஆறாத அமுதன், அள்ள அள்ள குறையாத அமுதம். எத்தனை அந்த பாத்திரத்திலேருந்து எடுத்துக்கொண்டே இருந்தாலும் இன்னும் இன்னும் புதுசு புதுசா இருந்துட்டே இருக்கு இல்லையா? பழசு முடிச்சுட்டோங்கிற எண்ணம் யாருக்கும் வர்றதில்லை இப்போ. அந்த மாதிரி உலகத்துல எந்த விஷயத்தை நாம பார்க்க முடியும்னா கண்டிப்பா பெருமான பத்தி தான் பார்க்க முடியும். மத்த எதுவா இருந்தாலும் 4 தரம் பார்த்தா அலுத்து போயிடும், இல்ல 40 தரம் பார்த்தா கண்டிப்பா அலுத்து போயிடும். அதே இங்க கூடலழகர் பெருமாள் சேவை சாதிக்கிறார், பக்கத்துல கள்ளழகர் பெருமாள் சேவை சாதிக்கிறார், இந்த பக்கம் திருமோகூர் எம்பெருமான் சேவை சாதிக்கிறான். இந்த திருமோகூர் இன்னைக்கு நேத்திக்கு ஏற்பட்டதா? கள்ளழகர் இன்னைக்கு நேத்திக்கு ஏற்பட்டதா? வாரா வாரம் போறோம், மாசா மாசம் போறோம், வருஷா வருஷம் போறோம். ஒரு ஒரு தரையும் அழகர் ஆத்துல இறங்குறாருன்னா கூட்டம் தாழ்றது கிடையாது. அதே அழகர், அதே வைகை, அதே சித்ரா பௌர்ணமி, அதே ஆறு, எந்த மாறுதலும் இல்லை. ஆனா அந்தந்த வருஷம் அந்தந்த வருஷம் அடியார்கள் எதுக்கு சேவிக்கிறதுக்காக போறோம்? மிகவும் பழசா இருந்தாலும் இந்த வருஷம் நான் சேவிக்க போறச்சே அப்பொழுதுக்கு அப்பொழுது புதியதாக எனக்கு சேவை சாதிக்கிறான் அல்லவா எம்பெருமான். அதனாலதான் எம்பெருமானுக்கு பகவானே ஆழ்வார்கள் பேர் கொடுத்தார்கள், அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆறாவமுதம். அப்பப்ப எப்பப்பெல்லாம் அந்த பெருமாளை சேவிக்கணும்னு போறோமோ அப்பொழுதைக்கு அப்பொழுது ஆறாவமுதமா இருக்கான் இல்லையா? அவன் அப்படி இருந்தால் அவனை பற்றின கதைகளும் அப்படித்தான் இருந்தாக வேண்டும். புராணம்ங்கிறது அவனை பத்தின கதைகள் தானே. அவனுக்கு அந்த பெருமை இருக்கிறது. எத்தனை பழையதான பெருமானாக இருந்தாலும் இந்த கோவில்லாம் இன்னைக்கு நேத்துக்கு இருக்கிற கோவில்கள் கிடையாது. 1000 ஆண்டு, 5000 ஆண்டு, 10,000 ஆண்டு ஒரு ஒரு கோவிலும். ஆனா இன்னைக்கும் கூட்டத்தோட போயிட்டு இருக்கோம், இன்னைக்கும் பெருமான சேவிக்கிறோம். காரணம் என்ன? பழையதாக இருந்தாலும் இன்றைக்கு என் வாழ்க்கை நெருக்கி வழியை காட்டி கொடுக்கிறான் அல்லவா? அப்பொழுதுக்கு அப்பொழுது ஆறாவமுதந்தான். இது பெருமாள் விஷயத்திலேருந்து பெரியோர்கள் சொல்லி நானும் கேள்விப்பட்டேன். ஆனா இது ரொம்ப நாள் எனக்கு புரியவே இல்லை. நான் போய் போய் சேவிச்சுட்டு இருக்கமே, அந்த மாதிரி மட்டும் புதுசா இருந்துட முடியுமா, அதே பெருமாள் தானேன்னு தோணிந்தது. சென்னப்பட்டணத்துல ஒரு பெரிய விளம்பர பலகை கொண்டு வச்சார்கள். அந்த பலகை ஒரு புடவைக்கடையினுடைய விளம்பர பலகை. அந்த விளம்பரத்துல வாச்சகம் எழுதியாகணும் இல்லையா? யாரானு வாங்க வைக்கணும்னா அதுக்கு ஏதானு கொஞ்சம் எழுதினா தானே வாங்க வைப்பார்கள். அந்த எழுத்துல எழுதியிருந்ததை மட்டும் சொல்றேன். கடை எதுங்கிறத பத்தியோ என்ன பொருள்ங்கிறத பத்தியோ நமக்கு இப்ப இல்லை. அது என்ன எழுதிருந்ததுன்னு மட்டும் சொல்றேன். அதை பார்த்தா இப்ப நாம என்ன பாக்குறோங்கிறதுக்கு அர்த்தம் கண்டிப்பா புரிஞ்சு போயிடும். அப்படி உபன்யாசத்தும் போது ஆங்கிலத்தை பயன்படுத்துறது இல்லை, இருந்தாலும் அந்த விளம்பர பலகையெல்லாம் ஆங்கிலத்துல எழுதி வச்சிருந்தா, அதனால அதை சொல்லி ஆக வேண்டிய நிர்பந்தம், அதை மட்டும் சொல்லிடுறேன். அவ மேல எழுதியிருந்தது ஆஸ் யூஷுவல் அன்யூஷுவல் இப்படிங்கிறத தான் அவ எழுதியிருந்தா. அன்யூஷுவல் ஆஸ் யூஷுவல். அன்யூஷுவல்னா ஒரு புடவை நான் விற்கிறதுக்கு வந்தேன்னா அதே என்னென்னலாம் போட்டு இருக்குமோ அதையே போட்டா விற்கவே போறதில்லை. புதுசு புதுசா மாத்தி மாத்தி போட்டா தான் விற்கவே வரும். அப்ப அன்னன்னைக்கு தானும் இந்த கோலத்தை மாத்திண்டே இருக்காளா, அன்யூஷுவல்னு போட்டார். ஆஸ் யூஷுவல்னா அன்யூஷுவலா இருக்கிறதுல ஆஸ் யூஷுவல், அதுதான் அவ சொல்ல வந்ததே. இப்போ என்னன்னைக்கு மாறிண்டே இருப்போம். ஆனா எங்க கிட்ட இருக்கிற பழசு என்ன, மாறிண்டே இருக்கிறதுனால நாங்க புது கடை இல்ல, மாறுதலை கொடுத்துட்டே இருக்கிற பழைய கடை நாங்க தான். இதைத்தான் சொல்லிக்க முற்பட்டார்கள் அந்த புடவை கரக்காரர்கள். அப்ப எத்தனை மாறுதல் இருந்தாலும் பழையதாக இருந்தாலும் புதுசு புதுசா கொடுக்கலாங்கிறது தெரியறது இல்லையா? அதே போலத்தான் இது ஒரு பொருளுக்கே இந்த பெருமை இருக்கும்னா புராணத்துக்கு அந்த பெருமை இருக்காது போகுமா? பெருமானுக்கு அந்த பெருமை இருக்காது போகுமா? ஆக என்னைக்கு அழகரை சேவிக்கணும் நாம போனாலும் அன்னன்னைக்கு புதுசா தான் இருப்பார். அப்ப அவர் எது பழசு தெரியுமா? அன்னன்னைக்கு புதுசா இருக்கிறதுங்கிறது தான் அவருக்கு பழசு. வேற எதையுமே அழகர் புதுசா வச்சுக்கிறதே கிடையாது, பழசும் கிடையாது. அன்னன்னைக்கு எப்பப்ப நாம சேவைக்கு போனாலும் புதியது புதியதாக நமக்கு சேவை சாதிக்கிறான் எம்பெருமான். அவனை பத்தின கருத்தானபடியாலதான் புரா அபிநவம் புராணம்னு சொல்றோம். ஆக இதிகாசங்கள் அன்று நடந்த கதையை சொல்லி முடிக்கும். புராணங்கள் அன்னைக்கு நடந்த கதை, ஆனா அது இன்னைக்கு எப்படி தேவையோ சேர்த்து சேர்த்து சொல்லும். அந்த புராணங்களை 18 புராணங்களாக பிரித்தார்கள் பெரியோர்கள். எல்லாமே வேதவியாசரால சொல்லப்பட்டதுங்கிறது ஒரு கருத்து. ஏன்னா நமக்கு என்னைக்கும் ஒரு நல்லவர் பெரிய மகரிஷி வந்து சொல்லி கொடுத்தா தான் நமக்கு நம்பிக்கை வரும். ஒரு வார்த்தை நமக்கு ஒருத்தர் உபதேசம் பண்றார், இந்த மாதிரி பண்ணா தேவையில்லையே நமக்கு அபிப்பிராயம் சொல்லுகிறார். அந்த அபிப்பிராயத்தை நாம எப்ப நம்புவோம் தெரியுமா? ஒண்ணு, எனக்கு அவர் ரொம்ப வேண்டியவரா இருக்கணும், இல்ல ஊருக்கே அவர் ரொம்ப பெரியவரா இருக்கணும், இல்ல சொல்ல வந்த விஷயம் ரொம்ப உயர்ந்த விஷயமா இருக்கணும். இந்த மூணுல ஏதான ஒண்ணு இருந்தா தான் நான் அவரை நம்பவே நம்புவேன். ஒண்ணு, எனக்கப்பா, எனக்கம்மா, என் தாத்தா, என் பாட்டி எனக்கு ரொம்ப வேண்டியவரா இருக்கணும், என் நலனை விரும்புவராக இருக்கணும், முதல் தேவை. இல்ல எனக்கு அவருக்கு ஒண்ணு நெருங்கின உறவெல்லாம் இல்ல, ஆனா ஊருக்கே நல்லது சொல்றவர் ஒண்ணு அதுவான இருக்கணும், வார்த்தையை நம்பணும்னா. மூணாவது, என் விரோதியாகவே இருந்தாலும் சொல்ல வந்த விஷயம் உயர்ந்த விஷயமா இருந்தா நான் நம்பித்தான் ஆக வேண்டும். பகைவன்னு நான் பார்க்க முடியாது. நல்லது சொன்னா பகைவன் வார்த்தையா இருந்தாலும் எடுத்துட்டாகணும். அதே கொஞ்சம் பிடிக்காததா இருந்தாலும் உறவுக்காரன் சொல்றதா இருந்தா கண்டிப்பா நான் எடுத்துட்டு தான் ஆகணும். எனக்கு ரொம்ப வருத்த தர்றதா இருந்தாலும் உயர்ந்தவன் சொல்றதா இருந்தா நான் எடுத்துட்டு தான் ஆகணும். இப்ப அதே போலத்தான் புராணங்கள். சொல்ல வந்த விஷயம் ரொம்ப உயர்ந்த விஷயம். சொல்ல வந்தவரோ வேதவியாசரான மகரிஷி. இந்த வேதவியாசர் வேற ஆறுமல்ல, வித்தி நாராயணம் பிரபும், நாராயணனே வேதவியாசராக வந்து பிறந்தான். சம்யஞாய கலாபேன மகதா பாரதேன ச உபபிரம்ஹித வேதாய நமோ வியாசாய விஷ்ணவே. மகாபாரதத்தை எழுதினவர் வேதவியாசர், பாகவதத்தை எழுதினவர் வேதவியாசர், 18 புராணங்களையும் உலகத்துக்கு கொடுத்தவர் வேதவியாசர். வியாசர் வியாசர்னா பிரித்து பகுத்து கொடுப்பவர்னு அர்த்தம். வியஸ்யசீதி வியாசா, வியஸ்யதி பிரிக்கிறாராம். இந்த வேதங்கள் எல்லாம் இன்னைக்கு 4 வேதங்களா பிரிச்சு பாக்குறோம் இல்லையா? ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு சொல்றோமே, இதெல்லாம் இன்னைக்கு தான் இந்த பிரிவெல்லாம். இதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரே கூளமா ஒன்றாக கிடந்தன. கிருதயுகம் முழுக்க, திரேதாயுகம் முழுவதும், துவாபர யுகம், இந்த 3 யுகம் வரைக்கும் ஒன்னா கிடக்கும் வேதங்கள். வேதவியாசர் 3வது யுகத்துல பிறப்பார். அதான் துவாபர யுகம். அவர் பிறந்துதான் இதை பிரிச்சே கொடுப்பார். இது ரிக்வேதம், இது யஜுர்வேதம், இது சாமவேதம், இது அதர்வண வேதம் என்று பிரித்து பிரித்து கொடுப்பார். இந்த பிரிச்சதுனாலதான் ஓரளவுக்கான அதோட அர்த்தத்தை நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். இது ஒரே திரியா வேற கடந்திருந்ததுன்னா இன்னைக்கு பிரிச்ச அப்புறமே அர்த்தம் புரியுறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இது இன்னும் முன்னாடி ஒரே திரியா இருந்தப்ப கண்டிப்பா அர்த்தம் புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது. அதனால வேதவியாசர் நமக்கு வேண்டியதை செய்து கொடுக்க வல்ல நல்லவர், நம் நலனிலே விருப்பம் இருப்பவர். வேதவியாசரை பத்தி இந்த ஸ்லோகம் எல்லாருக்கும் தெரியும். வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே.